ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வில் வந்து நான் வந்து ஓவரால் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாம் ரேங்க் என்பது வாங்கியிருக்கேன். மொத்த கொஸ்டின் வந்து நூற்றி எண்பது புள்ளி அஞ்சு. ஏன் அப்படின்னா ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ணால ஒன்றரை கொஸ்டினுக்கான மார்க்கை குறைச்சிட்டாங்க. அதாவது ரெண்டு மார்க் என்பது எனக்கு மைனஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ நான் நூற்றி எண்பது புள்ளி அஞ்சு கொஸ்டின் என்பது போட்டிருக்கேன். அதாவது நூற்றி எண்பது கொஸ்டின். ஓகேவாங்க, நூற்றி எண்பது கொஸ்டின் என்பது சரியாக போட்டிருக்கேன். நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு நிறைய பேர் பார்த்துட்டு அந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் என்ன நிறையா வந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்கப்பட்ட அதிகமான மக்கள் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, ஜிகே எப்படி படிச்சீங்க, ஜிகேக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொல்லி கேட்டீங்க. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு வீடியோவாக ஜிகே எப்படி படித்தேன்னு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். ஓகேவாங்க? அதாவது உங்களுக்கு நான் சொல்லக்கூடியதை கொஞ்சம் தெளிவாகவும் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? என்னுடைய வந்து அதாவது குரூப் ஃபோர் தேர்வில் வந்து நான் அதே டயத்தில் பாருங்களேன் எழுபத்தி மூணுக்கு அறுபத்தஞ்சும் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த குரூப் ஃபோரில் மொத்தம் இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்டாங்க. சி ஆமாம், மேக்ஸில் வந்து இருபத்தி ஏழு கேள்விகள் கேட்டாங்க. நம்ம ஜிகேல தான் வந்து ரெண்டு கொஸ்டினை குறைச்சிட்டாங்க. மொத்தம் வந்து எழுபத்தி மூணு தான். எட்டு கொஸ்டின் தாங்க கரெக்டாக தப்பு. அதில் வந்து நல்லா தெரிஞ்ச ரெண்டு கொஸ்டினை வந்து ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்கான தப்பும் பண்ணிட்டு வந்துட்டேன். கிட்டத்தட்ட நான் ஆறு கொஸ்டின் கிட்ட தான் தப்பே விட்டேன். ஜிகே வந்து அவ்வளோ நல்லா வந்து படிச்சிருந்தேன். அதே டயத்தில் நான் எப்படி படித்தேன், எவ்வளோ நேரம் படித்தேன், ஓகேவாங்க, இந்த வீடியோ அதான் சொல்ல போகிறேன். எப்படி படித்தேன், எவ்வளோ நேரம் படித்தேன், எந்த பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயில்ஸாக டக்குன்னு வந்து நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஓகேவாங்க? அதுக்கப்புறம் சயின்ஸ் எல்லாமே தனித்தனியாக வீடியோஸ் கொடுக்குறேன், வேர் டு ஸ்டடி. இப்போதைக்கு நான் படித்த முறையில் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து டிஎன்பிசிக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச்லாம் போட்டு ஆல்ரெடி நடத்திட்டு இருக்கேன், இன்னும் போட போகிறேன். ஓகேவாங்க? அதுக்கப்புறம் வந்துட்டு லைக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். அதாவது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு tnpsc அப்படின்னு சொல்லி படிக்க ஸ்டார்ட் பண்ணப்போ என்ன படித்தேன் அப்படின்னா டென்த்து ஹிஸ்ட்ரிங்க. ஓகேவா? நான் சிக்ஸ் சோசியல் புக், அதாவது ஜிகே புக்குன்றப்ப நான் வந்து சிலபஸ் அப்படின்னா எனக்கு தெரியாதுல்ல. நம்ம ஒரு பிகினராக இருக்க போது சிலபஸில் யாரும் பார்க்க மாட்டோம். சரி தான் படிப்போம், இந்த பாடம் முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். என்ன படித்தேன் அப்படின்னா ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன், நமக்கு முன்னாடி படிக்கிறவங்ககிட்ட டென்த்து ஹிஸ்ட்ரி முக்கியம்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ அதை முதல் எடுத்து படிச்சிருவோம் அப்படின்ட்டு டென்த்து ஹிஸ்ட்ரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் அப்படியே டென்த்து ஹிஸ்ட்ரியாக படித்தேன். அதுக்கப்புறம் டென்த்து ஹிஸ்ட்ரி முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கணும்னு கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, டென்த்து பாலிட்டி படி, அது முக்கியம்ட்டாங்க. ஸோ அப்புறம் டென்த்து பாலிட்டி படித்தேன். ஒரு முறையான படிப்பு இல்லாமல் ஸோ ஃபஸ்ட்டு டென்த்து ஹிஸ்ட்ரி படிப்போம், அப்புறம் டென்த்து பாலிட்டி படிப்போம், இப்படி தான் படிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, சரி செவன்த்து ஹிஸ்ட்ரியில் சிலபஸ் ஏதாவது படி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு முறை இல்லாமல் வந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து என்ன யோசித்து பார்த்தேன் அப்படின்னா, சரி என்னடா இது, தோணா டென்த்து ஹிஸ்ட்ரி படிக்கிறோம், டென்த்து புவியியல் எக்கனாமிக்ஸ் படிக்க மாட்டோம், அப்புறம் பாலிட்டி படிக்கிறோம், மறுபடியும் கடைசியில் என்னென்னா செவன்த்து ஹிஸ்ட்ரி படிக்க சொல்கிறாங்க. ஒன்று டென்த்துலேருந்து வரணும், இல்லாட்டி சிக்ஸ்த்துலேருந்து போகணும். ரெண்டும் இல்லாமல் இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு மைண்ட் செட்டே வரல, என்னால் சரியாகவும் படிக்க முடியல. அப்போ தான் என்ன நினச்சேன்னா, சரி எப்படி படிக்கலான்னு யோசிச்சப்ப நான் வந்து என்ன பண்ணேன்னா, புக்கு ஓகேவாங்க, நான் புக் வைஸாக தான் படித்தேன். ஆனால் என்ன நிறையா பேர் என்கிட்ட கேட்குறது புக் வைஸ் படிச்சிங்களா சிலபஸ் வைஸாக படித்தேன்னு கேட்குறீங்க. நான் புக் வைஸ் தான் படித்தேன், ஆனால் சிலபஸில் இருக்கிறத மட்டும் படித்தேன். புரியுதாங்க? அதாவது இப்போ நான் பத்தாப்பு புக்குன்னு ஒன்று எடுத்துக்கிட்டேன்னா பத்தாப்பு ஹிஸ்ட்ரியில் மொத்தம் பத்து பாடங்கள் இருக்கும். ஓகேவாங்க? அதில் வந்து சிலபஸில் இருக்க பாடங்கள் எத்தனை? ஆறு பாடங்கள். அப்போ அந்த ஆறு பாடத்தை முதல் முடி அப்படின்னு முடித்தேன். அதுக்கப்புறம் நைன்த்து ஹிஸ்ட்ரி தொட்டேன். ஒன்று டென்த்லேருந்து வரலாம் அப்படின்றக்காக. அப்புறமேட்டுக்கு பார்த்தா நைன்த்து ஹிஸ்ட்ரியில் சில நிறையா பேர்கிட்ட கேட்டது நம்ம சர்ச் பண்ணி பார்த்ததில் சிலபஸில் ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு சிந்து சமவெளியும் ஒரு தமிழ் சமூகம் பண்பாடும் பாடம் இருக்கும். சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சரி நம்ம டென்த்து படித்தாச்சு. அப்புறம் சிக்ஸ் மறுபடியும் டென்த்து படிச்சுட்டு நான் நைன்த்து வரலாம்னு நினச்சேன். பட் சிக்ஸ்த்து போயிட்டேன். சிக்ஸ்த்தில் ஒரு நாலு பாடங்கள் முக்கியமான பாடங்கள். மொத்தம் சிக்ஸ்த்தில் ஹிஸ்ட்ரியில் பத்து பாடம் இருக்கும். ஆனால் சிலபஸில் இருக்க பாடங்கள் நாலு பாடம் தான். அந்த சிந்து சமவெளி, குப்தர், சங்ககாலம்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பாடங்கள் வந்து சின்னதாக இருக்கும். அந்த பாடம் சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி படித்தேன். அடுத்து செவன்த்து ஹிஸ்ட்ரி, அடுத்து எயித்து ஹிஸ்ட்ரி, கடைசியாக நைன்த்து ஹிஸ்ட்ரி அந்த ஒரு பாடம். அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு இப்படி ஹிஸ்ட்ரி படித்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாலிட்டி தொட்டேன். ஆ இப்படி ஒரு படிப்பேன். இப்போ நான் டென்த்து ஹிஸ்ட்ரி படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ்த்து பாலிட்டி படித்தேன். நைன்த்து ஹிஸ்ட்ரி படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், செவன்த்து பாலிட்டி படிப்பேன். அப்புறம் எயித்து ஹிஸ்ட்ரி பாலிட்டி ரெண்டையும் சேர்த்து சேர்த்து படித்தேன். ஒரு நாளைக்கு நான் படிக்கிறேன் அப்படின்னா இது ரெண்டையும் சேர்த்து சேர்த்து தான் நான் படிச்சிருப்பேன். தமிழ் காலையில் படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மத்தியானம் மேக்ஸு, நைட்டு இப்போ ஒரு மணி நேரம் ஹிஸ்ட்ரி, ஒரு மணி நேரம் பாலிட்டி. இந்த மணிக்கு ரெண்டு டாப்பிக்காக படித்தா தான் ஒரு போர் அடிக்காமல் இருக்கும் அப்படின்றக்காக இந்த மணிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பாலிட்டி படித்து முடிச்சிட்டேன். ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு நான் கவர் பண்ணதுக்கப்புறம் நான் லெவன்த்து டுவெல்த்து சொல்ல மாட்டேன்ல, லெவன்த்து டுவெல்த்லாம் வந்து நான் ரொம்ப படிக்கலை. ஓகேவாங்க? லெவன்த்து டுவெல்த்து ரொம்ப படிக்கலை. நான் வந்துட்டு டென்த்து புவியியல் படித்தேன். ஹிஸ்ட்ரியும் பாலிட்டியும் ஓரளவுக்கு படித்து சரி நல்லா தெரியுது அப்படின்றதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இது பார்த்தேன். இது டென்த்து புவியியல். டென்த்து புவியியல் கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு அப்புறம் சிக்ஸ்த்து டென்த்து எக்கனாமிக்ஸ் படித்தேன். இதெல்லாம் முதல் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய என்னென்னா, ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி யூனிட் எயிட் அண்ட் நைன் நான் சொல்லலைங்க, பொதுவாக சொல்கிறேன். சோசியல் புக் தானே படிப்பீங்க. யூனிட் எயிட் அண்ட் நைன் நம்ம சொல்கிறோம் கூட வைங்க, அதுக்கு நீங்கள் என்ன படிப்பீங்க? சோசியல் புக் தானே படிப்பீங்க. ஸோ அதை தான் சொல்கிறேன். சோசியல் புக்கு நீங்கள் தொட்டிங்கன்னா முதல் வரலாறு எடுத்துக்கோங்க. வரலாறில் வந்து வரலாறும் பாலிட்டி ஒரு இதாக ஒரு ப ஒரு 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 மாதத்துக்கு இதெல்லாம் படிக்கணும் அதெல்லாம் படிக்கணும்னு ஒரு ஸ்கெட்யூல் மாதிரி போட்டு வச்சுட்டு படிங்க. அதுக்கப்புறம் ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸு இதில் கொஞ்சம் கொஞ்சம் படிக்கணும் அப்படின்னு மாதிரி ஒரு ஸ்கெட்யூல் போட்டு வச்சுட்டு படிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மொதல் என்ன அது இந்த நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய சிலபஸில் இருக்கக்கூடிய பாடங்களை படிக்காமல் பதினொன்றாம் வகுப்பையும் பன்னெண்டாம் வகுப்பையும் தொடக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஓகேவா? அது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ முக்கியமான பாடமாகவே இருந்துட்டு போகுது லெவன்த்து டுவெல்த்தில் தொடவே வேணாம். நம்ம மொதல் ஆறு டு பத்து முடிச்சிட்டோமா பாருங்கள். ஏன்னா படிக்கக்கூடிய குரூப் ஃபோர் அப்படின்றப்ப நம்ம சிலபஸ் வைஸாக கொஸ்டின் கேட்டாலும் அதிகபட்ச கொஸ்டின்ஸ் எங்கேருந்து வரும் பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துச்சுல குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த எக்ஸாமில் கூட நீங்கள் நல்லா போய் புக்கில் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கொஸ்டின் கிட்ட சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளே தாங்க வந்திருக்கும். புரியுதாங்க? நான் சொல்கிறது சோசியல் புக்கு மட்டும் சொல்கிறேன். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடிய சோசியல் புக்கு மட்டும்தான் சொல்கிறேன். சயின்ஸை சேர்த்தோம்னா ஐம்பது கொஸ்டின் கிட்ட வந்துடும். புரியுதாங்க? ஸோ ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்புலேயே இவ்வளோ கொஸ்டின் வந்துடும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து ஒரு பத்து கொஸ்டின் கேட்பாங்க வச்சுக்கோங்களேன், அல்லது ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் என்ன சொல்லுன்னா, மொதல் நம்ம பத்தாப்பு வரைக்கும் படித்து முடிச்சிடணும், மைண்ட் செட் ஆகிக்கோங்க. டென்த் வரையும் முடிச்சுட்டு அதனால் ஓரளவுக்கு படிச்சாச்சுப்பா, உடனே அப்பப்போ ரிவிஷன் பண்ணுவோம். சரி இப்போ போய் நம்ம ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிப்போம் அப்படின்னு சொல்லி படிச்சிங்கன்னா அது கரெக்டான வே. அதுக்குள்ளேயும் நம்ம ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு புத்தகம் படிக்காமல் போய்கிட்டு லெவன்த்து டுவெல்த்து படித்தோம்னா நம்ம கொஞ்சம் நம்ம தப்பு பண்ணுறோன்னு அர்த்தம். அதை திருத்திக்கோங்க அப்படி யாரும் படிச்சீங்கன்னா, ஓகேவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு முடிச்சுக்கலாம். இன்னும் ஏழு மாதம் இருக்கா, இப்போ இருந்து நான் சொல்கிறேன், ஏழு மாதம் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே சிக்ஸ்த்து டென்த்து என்ன கேட்டாலும் சொல்லுவேன் அப்படின்னு முடிவாயிக்கோங்க. அதுக்கப்புறம் சிலபஸ் வைஸ் குடிச்சா படித்தா கூட தப்பு கிடையாது. ஏன்னா அடுத்து சிலபஸ் வைஸாக சிக்ஸ்த்து லெவன்த்து செவன்த்து லெவன்த்து அப்படின்ற ஹிஸ்ட்ரி டாபிக்ஸ் கவர் ஆகும், பாலிட்டி டாப்பிக்குமே அப்படி தான் கவர் ஆகும். ஸோ அப்படின்றப்ப இப்போ ஈஸியாக சிலபஸ் வைஸ் படிச்சிட்டோம்னா ரெண்டு டாப்பிக்கையும் கவர் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேவாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் டென்த்துக்குள்ளே படிக்காமல் லெவன்த்து டுவெல்த்து போகக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து, ஓகேவாங்க. ஸோ இதை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் லெவன்த்தில் என்ன படித்தேன்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸுங்க. லெவன்த் எக்கனாமிக்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லா படித்தேன். ஏன்னா அதான் முக்கியமே. எக்கனாமிக்ஸ் வந்து நாலஞ்சு கொஸ்டின் வந்துச்சு லெவன்த் எக்கனாமிக்ஸில். இந்த தடவை கூட நாலு நாலஞ்சு கொஸ்டின் கூட வந்துருந்துச்சு. லெவன்த் எக்கனாமிக்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்து பாலிட்டியில் ஒரு மூணு பாடங்கள், ஓகேவாங்க. டுவெல்த்து பாட்டில் ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ், லெவன்த்து பாலிட்டியில் ஒரு த்ரீ லெசன்ஸ், அதாவது பதிமூணு பதினாலு பதினஞ்சு இந்த மூணு பாடம். இந்த பாடங்கள் மட்டும்தான் நான் படித்தேன். இன்னொரு விஷயம், மிச்ச பாடங்கள் வந்து மேலோட்டமாக book back, box, test batch join பண்ணியிருந்தேன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல நான். டெஸ்ட் பேட்சில் ஒன்லைனர் பிடிஎஃப்னு ஒன்று கொடுப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா டெஸ்ட் பேட்ச் சார்ந்தோம்னா ஒன்லைனர் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நான் நல்லா படித்தேன், ஓகேவாங்க. ஒன்லைனர் மட்டும் தான் படிச்சிருப்பேன் லெவன்த்து டுவெல்த்தில். ஒன்லைனர் தான் மேக்ஸிமம் படித்தேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்துலாம் நான் வந்து படிக்கல. ஸோ இவ்வளோ தாங்க நான் ஜிகேக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணது. எல்லாமே எல்லாமே சொல்லிட்டேன்னா சிக்ஸ்த்து டென்த்து படித்தேன், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், ஓகே. இவ்வளோ தான். நான் இவ்வளோ சிம்பிளாக தான் வந்து நான் ஜிகே என்பது நான் படித்தேன், ஓகேவாங்க. நீங்களும் எல்லாருமே வந்து இப்படியே படிங்க, ஓகேவா. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா சயின்ஸு எல்லாருக்குமே கூட பெரிய விஷயம் பிரச்சனை அதான். நான் என்ன பண்ணேன்னா ஒரு ப்ரைவேட் அகாடமியில் ஒரு புக்கு வாங்கினேங்க. என்ன புக்குனா, அதான் நான் முதல்ல ட்ரை பண்ணேன், நம்ம எப்படியாவது படிக்கணும் சயின்ஸு புக்கில் படிக்கணும்னு ட்ரை பண்ணேன். ஆனால் புக்கில் முடியலை, மைண்டில் ஏற்றவும் முடியலை. ஸோ இந்த இந்த வருஷம் ஜனவரி, அதாவது சயின்ஸே தொட்டதில்லை, அதாவது எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சரி சயின்ஸ் எடுத்து படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு புக் எடுத்து பார்க்குறேன், என்னால் முடியல சுத்தமாக. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் சரி நம்மளால் புக்கில் படிக்க முடியல, பாயிண்ட் எடுத்தும் படிக்க முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே பார்க்குறப்ப ப்ரைவேட் அகாடமியில் ஒரு புக்கு வாங்கினேன். என்ன புக்குனா சயின்ஸ் ஒன்லைனர் புக்குங்க. அந்த ஒன்லைனர் புக்கை வந்து நான் என்ன பண்ணேன்னா டென்த்து புக்கு, மொதல் டென்த்து பாடங்கள், டென்த்து பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடங்கள், உடல்நலம் நோய்கள், சுற்றுச்சூழல் இப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நாலஞ்சு டாபிக் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்காக இருக்கும். அடுத்து நைன்த்தில் இந்த அமிலங்காரம், அப்புறம் அந்த ஊட்டச்சத்து ஆரோக்கியம் இப்படின்னு சொல்லி சுற்று அதுலேயும் சூழ்நிலை அறிவியல், இந்த மணிக்கு முக்கியமான பாடங்கள் ஒரு இருபது பாடங்கள் தேர்ந்தெடுத்தேங்க. அந்த இருபது பாடத்தில் இருந்து அந்த புக்கில் நான் சொன்னேன்ல ஒன்லைனர்லாம் நல்லா படித்து வச்சேன். அதுக்கப்புறம் நான் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருந்தேன். அவங்க கொடுத்த ஒன்லைனரையும் நல்லா படித்து வச்சுக்கிட்டேன். ஸோ இதை படிச்சுட்டு புக்கை படிக்கும்போது புக்கில் ஒரு பதினஞ்சு பாடங்கள் படிச்சிருப்பேன், அவ்வளோதான். நான் சயின்ஸில் அஞ்சு டு ஏழு கொஸ்டின் என்பது இந்த குரூப் ஃபோரில் போட்டேன். ஸோ இவ்வளோ தான் வந்து நான் சயின்ஸ் படித்தது. நீங்களுமே நான் உங்கள் எல்லாத்துக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த பேட்சை நம்பி அந்த பேட்சை கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க. இல்லையா நான் வந்து தமிழ் மேக்ஸ் ஜிகே ஓவராலுக்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போகிறேன். ஸோ ஃப்ரீ தாங்க, அதில் ஜாயின் பண்ணி படிங்க. இல்லை நான் செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்கள் எவ்வளோ நல்லா படித்தவங்களாலும் சரி, புதுசாக படித்தவங்களாலும் சரி, இல்லை நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படிக்கிறவங்களாலும் சரி, யாராக இருந்தாலுமே நீங்கள் மொதல் பத்தாம் வகுப்பு வரலாறு, பத்தாம் வகுப்பு பாலிட்டி, அப்புறம் இது பத்தாம் வகுப்பு புவியியல், இந்த மூணு பாடத்தை படிக்காமல் வேறு எந்த பாடத்தையும் படிக்காதீங்க. ஓகேவா? ஸோ இதை நல்லா படிங்க. இதை முடிச்சிட்டிங்களா ஆறாம் வகுப்பு வரலாறு, அப்புறம் ஏழாம் வகுப்பு வரலாறு, அடுத்து எயித்தில் ஒரு நாலஞ்சு பாடம் முக்கியமான பாடங்கள், இதெல்லாம் படிச்சுட்டு ஹிஸ்ட்ரியில் அது வந்து நான் வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லி தனியாக வீடியோ கொடுக்குறேன். இப்போ படிக்கிறவங்களாம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பார்த்துக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு என்னென்ன வேர் டு ஸ்டடி, எந்தெந்த புக்கில் எந்தெந்த பாடம் படிக்கணும், சிலபஸில் எது கவர் ஆகுதுன்னு சொல்கிறேன். ஆனால் இப்படி படிங்கன்னு உங்களுக்கு சொல்லி ஷார்ட்டாக சொல்கிறேன். ஓகேவா? ஆறு டு பத்து தான் மெயின் வரலாறு முடியுங்க. அடுத்து ஆறு டு பத்து பாலிட்டி. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சிக்ஸ்த்து டு நைன்த்து ஜாகிரஃபியில் தேவையில்ல, எக்கனாமிக்ஸுமே தேவையில்ல தான், கொஞ்சம் ஒரு சில பாடங்கள் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அந்த பாடங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா லேசாக ஒரு ரெண்டு நாள் படித்தா போதும்னு நினைக்கிறேன். அதனால் அதை ஒரு ரெண்டு நாள் படிச்சுட்டு டென்த்து எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் லேசாக பார்த்துட்டு கடைசியாக லெவன்த் எக்கனாமிக்ஸ் ஃபஸ்ட் நீங்கள் லெவன்த்து டுவெல்த் ஒரு புக்கு தொட்டிங்கன்னா லெவன்த் எக்கனாமிக்ஸில் ஒரு ஐந்து பாடங்கள் சிலபஸில் இருக்குது. ஸோ அந்த ஐந்து பாடங்கள் படிங்க. அதுக்கப்புறம் லெவன்த்து பாலிட்டியில் ஒரு மூணு பாடம் சிலபஸில் இருக்குது, அந்த பாடங்கள் படிங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்து பாலிட்டியில் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு பாடம் படிச்சுங்க. இதெல்லாம் படித்தாலே ஒன் எயிட்டி என்பது நீங்கள் கன்ஃபார்ம் வாங்கிடலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம இன்னும் மார்க் கெயின் பண்ணணும் அப்படின்னா தான் இன்னும் எக்ஸ்ட்ரா டாபிக்ஸ் படிக்கணும். ஜிகேக்கு தான் நான் சொல்லியிருக்கேன், தமிழ் மேக்ஸுக்கு சொல்லலை. இதெல்லாம் நான் ஜிகேக்கு வந்து இப்படிலாம் பண்ணேன் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆ இன்னொரு சொல்ல மாட்டேன் பாருங்கள், டெஸ்ட்டுங்க, டெஸ்ட்டு தான் சூப்பராக போடணும் மஸ்ட்டு. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டு போடுங்க. தமிழுக்கு நிறையா டெஸ்ட்டு போடணும். நீங்கள் தமிழோட கம்பேர் பண்ணுறப்ப ஜிகேக்கு கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தமிழுக்கு இப்போ நீங்கள் டெய்லி ஒரு நூறு கொஸ்டின் டெஸ்ட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி கூட வேணாம், டூ டேஸ் ஒன்ஸுங்க, த்ரீ டேஸ் ஒன்ஸ் கூட வச்சுக்கிடுவோம். தமிழுக்கு ஒரு நூறு கொஸ்டின் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்கன்னா அதே த்ரீ டேஸ் ஒன்ஸு ஜிகேக்கு தமிழுக்கு நூறு போட்டிங்கன்னா ஒரு ஐம்பதாச்சும் போட்டு பார்க்கணும் ஜிகேக்கு. டெஸ்ட்டு போடாமல் நம்மளால் ஜிகே பாஸ் பண்ணவே முடியாது என்பது உறுதி. ஓகேவா? அதனால் நல்லா டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு ஜிகே படிங்க. நல்லா வந்து ரீச் என்ன சொல்கிறது, உங்களுடைய மார்க் வந்து கெயின் ஆகும். புரியுதாங்க? டெஸ்ட் நல்லா போடுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி படித்தேன் அப்படின்னா இன்னொரு வீடியோ கூட நான் சொல்கிறேன். ஓகேவாங்க? கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நான் டெய்லி சொல்லிடுறேன், இப்போ கூட நோட்ஸ் எடுத்தோ இல்லை பேப்பர் படித்தோ இப்படிலாம் படிக்கலை. நான் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் படித்தது என்பது பேஜில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அவங்க பிடிஎஃப் கொடுத்தாங்க. அந்த பிடிஎஃப்பில் அதிகபட்சம் ஒரு பத்து பக்கமோ இருபது பக்கமோ தான் கொடுப்பாங்க. அதில் ஒரு முப்பது பாயிண்ட் என்னமோ தான் இருக்கும், போதும் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு தோணுச்சு. அவங்க பே அதை பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எக்ஸாமுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு யூடியூப் சேனலில், ஒரு சேனலில் வந்து ஷார்ட்ஸாக போட்டாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸ். ஓகேவா? இன்னொரு சேனலில் ஒரு மணி நேரம் வீடியோன்னு சொல்லி ஒரு நாலு மணி நேரம் வீடியோ. ஓகேவாங்க? இந்த ரெண்டு சேனல் நல்லா பார்த்தேன். அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு ஒரு நாலஞ்சு தடவை அந்த வீடியோ திரும்ப திரும்ப கேட்டேன். அப்படின்றப்ப எனக்கு கொஞ்சம் மைண்டில் சேவ் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் கரண்ட் அஃபேர்ஸ் நான் பண்ணது.
ஜிக், சோசியல், மேக்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் சொல்லிட்டேன். இன்னொரு விஷயம், யூனிட் எயிட் அண்ட் நைன் அது வந்து நான் தனியாக பிரித்து பார்க்கல. ஓகேவாங்க? யூனிட் எயிட் அண்ட் நைன் தனியாக பிரித்து பார்க்கல, நீங்களும் பிரித்து பார்க்க வேணாம். யூனிட் எயிட் என்னன்னா அது இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கிறோம்னா அதில் தமிழ்நாடு சம்மந்தமான நியூஸஸ் வந்துடும், அதான் யூனிட் எயிட் அண்ட் நைன். இப்போ பாலிட்டி படித்தோம்னா அதில் தமிழ்நாடு சம்மந்தமான நியூஸ் வரும். இதாங்க unit eight and nine. So பெருசாக வந்து நீங்கள் பார்க்க வேணாம். இவ்வளோ தான் படித்தேன் ஜிகேவை பொறுத்த வரைக்கும். இன்னொரு விஷயம், யூனிட் எயிட் அண்ட் நைனுக்கு நம்ம தனியாக படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிறப்பு தமிழ் புக்கு படிங்க. ஓகேவா? ஸோ சிறப்பு தமிழ் புக்கு படிங்க. ஸோ இன்ன வரையும் என்னுடைய வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணால் பார்த்தா லைக் பண்ணிட்டு போங்க. என்னுடைய மார்க்கு யாரும் காமிக்கல, நான் பார்க்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா காமிக்கிறேன் பாருங்கள். இதாங்க தமிழில் தொண்ணூத்தஞ்சுங்க, மொத்த மார்க்கு இரநூத்தி எழுபத்தொன்னுங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள் ரேங்க்கை, இதான் என்னுடைய ரேங்க் தெரியுதாங்க? ஸோ பார்த்துக்கோங்க, இதான் என்னுடைய ரேங்க்கு. ஸோ எல்லோரும் பார்த்துக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராமில் இணையாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் telegram link கொடுக்குறேன், எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து நாளையிலேருந்து நான் வந்து ஃபுல் டெஸ்ட் பேட்ச் என்பது ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறேன். ஸோ எல்லாம் ஜாயின் பண்ணி படிங்க. எதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் இதுக்கு அடுத்து கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி கேட்டிருக்கீங்க, நான் வேர் டு ஸ்டடி வீடியோ போடுவேன். அப்புறம் நிறையா வந்து கரண்ட் அஃபேர்ஸு, சயின்ஸ் சார் எல்லாமே சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாத்துக்கும் அடுத்தடுத்து வீடியோக்கள், தமிழுக்கும் கேட்டிருக்கீங்க, மேக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் அடுத்தடுத்து கொடுக்குறேன். ஓகேவாங்க? So okay, thank you.